A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாலிட்டியில் வந்து ஒன்றியம், மாநிலம், யூனியன் பிரதேசம். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி T N P S C எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி அப்டேட் பண்ண வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். நமது தேசியத்தின் அடி அடிப்படை இந்திய ஒன்றியம், ஆனால் மாநிலங்கள் அந்த ஒன்றியத்தின் கால்கள் என கருத்துரைத்த ஆணையம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, மாநில மறுசீரமைப்பு ஆணையம். ஸோ மாநில மறுசீரமைப்பு சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து கொண்டு வந்து, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொழிவாரி மாநிலங்களை வந்து பிரிச்சிருப்பாங்க. மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் வந்து ஆந்திர பிரதேசம். ஸோ நேரு தான் வந்து பிரிச்சிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தனி ஆந்திர மாநிலம் கோரி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஸ்ரீ பொட்டி ராமுலு. பொட்டி ஸ்ரீ ராமுலு அவர் தான் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மாகாணத்திலேருந்து தெலுங்கு மக்களுக்கு வந்து தனி மாநிலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் வந்து இருந்திருப்பார். ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ் மாகாணத்தை வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரலிங்கனார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து உண்ணாவிரதம் வந்து இருந்திருப்பார். அந்த மெட்ராஸ் மாகாணத்தை வந்து தமிழ்நாடு என பெயர் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சங்கரலிங்கனார் வந்து உண்ணாவிரதம் இருந்திருப்பார். பொட்டி ஸ்ரீ ராமுலு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மாகாணத்திலேருந்து தெலுங்கு மக்களுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு மாநிலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்திருப்பார். ஸோ ரெண்டு பேரையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ஸோ இயரும் ரொம்ப முக்கியம். பொட்டி ஸ்ரீ ராமுலு வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூ, சங்கரலிங்கனார் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். ஸோ அடுத்த விஷயம் பாருங்கள். மாநிலங்களின் மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஸோ இங்கே வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன் ஃபஸ்ட்டு இதில். மாநில மறுசீரமைப்பு சட்டம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ அது கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்து அமைச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலங்களை வந்து சீரமைக்கிறதுக்குன்னே வந்து ரெண்டு மூணு ஆணையங்களை வந்து அமைச்சிருப்பாங்க. பசல் அலி, ஜேவிபி குழு, ஸோ இந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு முக்கியம். ஆர்டராக வந்து நம்ம அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ தமிழ்நாடு மாநிலமாக உருவாகும் போது டேஷ் மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, பதிமூணு மாவட்டங்கள்.
ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். டேஷ் பகுதி பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய யூனியனின் இருபத்தி மூணாவது மாநிலமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான answer option A Mizoram. Mizoram பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய இருபத்தி மூணாவது மாநிலம். ஸோ எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க, பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஸோ அடுத்து பாருங்கள், டேஷ் அண்டு அருணாச்சல பிரதேசம் ஒரு முழு மாநிலமாக மாறியது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதே இயரில் தான் பார்த்தீங்கன்னா மிசோரமும் வந்து உருவாகிருக்கு, அது பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய மாநிலங்களை பற்றிய குறிப்புகளில் சரியானது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்றும் நாலும் வந்து சரியாக இருக்குது. ஸோ மற்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வந்து தப்பாக இருக்குது. பம்பாயும் குஜராத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிரிக்கப்பட்டது, அது வந்து சரியாக இருக்குது. சிக்கிம் இந்தியாவின் இருபத்தி ரெண்டாவது மாநிலமாகியது, அது வந்து சரியாக இருக்குது. ஸோ இருபத்தி மூணாவது மாநிலம் அப்போ தான் பார்த்தோம் மிசோரம். ஸோ இருபத்தி ரெண்டாவது மாநிலம் பார்த்தீங்கன்னா சிக்கிமு. இந்த ரெண்டு மூணு வந்து தப்பாக இருக்குது. அவங்க கேட்டிருக்கிறது வந்து எது சரியாக இருக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ கீழ்கண்டவற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய நிலப்பரப்பின் பகுதி டி மாநிலமாக இருந்தது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ஸோ அடுத்து பாருங்கள், பொறுத்துக்க வந்து கொடுத்துருக்காங்க, எந்தெந்த மாநிலங்கள் வந்து எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ கேரளா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, நாகாலாந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, மகாராஷ்டிரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஹரியானா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஸோ எந்தெந்த மாநிலங்கள் ஸோ எந்த வருடம் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், மேகாலயா தனி மாநிலமாக உருவான ஆண்டு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பாருங்கள், மொழிவாரிய அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மொழிவாரிய அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், ஸோ ஆர்டிகல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான பொருளை வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. சட்டப்பிரிவு அஞ்சு ஸோ என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்பு சட்டம் துவங்கும் பொழுது பெறப்பட்ட குடியுரிமையை பற்றி சொல்லும் ஆர்டிகல் அஞ்சு. சட்டப்பிரிவு பதினொன்று என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடியுரிமை மீதான பாராளுமன்றத்தின் அதிகாரம், ஸோ அதை பற்றி சொல்லும். சட்டப்பிரிவு ஒன்பது ஸோ அது வந்து என்ன சொல்லும்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு அரசுகளிடம் குடியுரிமை பெறுதல் பற்றி சொல்லும். சட்டப்பிரிவு எட்டு ஸோ அது வந்து என்ன சொல்லும்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இந்திய தூதுவர் மூலம் குடியுரிமை பெறுதல். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி.
ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்தியாவில் கீழ்கண்ட எதன் அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, மக்கள் பேசும் மொழி அடிப்படையில் தான் வந்து மாநிலங்களை வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆந்திரா மாநிலம். ஸோ இன்னொரு விஷயமும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து மொழிவாரி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் வந்து ஆந்திரா. சுதந்திரத்துக்கு முன்னாடி மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம்னு கேட்டாங்கன்னா அது வந்து ஒடிஷா. ஸோ அதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள். மதராசு மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற வேண்டி விருதுநகர் சங்கரலிங்கனார் உண்ணாவிரதமிருந்து உயிர் துறந்த ஆண்டு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர். நான் ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருப்பேன் தமிழ்நாடு பெயர் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரலிங்கனார் வந்து உண்ணாவிரதம் வந்து இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் விருதுநகரில் வந்து பிறந்தவர். விருதுநகரில் மண்மலை மேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தில் வந்து பிறந்திருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள். கேரளா மாநிலம் உருவாக்கப்பட்ட வருடம் கேட்குறாங்க. இப்போ தான் நம்ம பார்த்தோம் இல்லையா, பொறுத்துக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ அடுத்து பாருங்கள். எந்த சட்டத்தால் உத்தராஞ்சல் என்ற பெயர் உத்தரகாண்டு என்று மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, உத்தராஞ்சல் பெயர் மாற்ற சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. ஸோ அடுத்தது பாருங்கள். பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்பொழுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஸோ அவ்வளோதான் வந்து இந்த டாப்பிக்லேருந்து கேட்ட கொஷின்ஸ்லாம் எல்லாமே வந்து கொடுத்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.